Aarthi scans and labs blood test up to 50% off. கரெக்டான ரிப்போர்ட், கம்மியான ரேட்டு.
ருத்ரா, என்னாச்சு ருத்ரா?
என்னன்னு தெரியலங்க, மனசு ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு.
ஏன் ருத்ரா?
ஒவ்வொரு முறையும் அனிதாவோட கல்யாண பேச்சு எடுத்தாலே ஏதாவது ஒரு தடங்கல் ஆயிடுது. அதனால நம்ம குலதெய்வத்துக்கு ஒரு மஞ்ச துணியில ஒரு ரூபாய முடிச்சு வச்சிடலாமா?
சரிதான் ருத்ரா. இந்த வாட்டி அனிதாவுக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் முடிஞ்ச கையோட நாம எல்லாருமே குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம்.
அனிதா கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வந்துடாதுல்ல?
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுமா. நீ தேவையில்லாம மனசு போட்டு குழப்பிக்காத. இதை பாரு, நீ இப்படி கவலையா இருக்கிறத பார்த்தா அனிதா ரொம்ப வருத்தப்படுவா.
சரிங்க, எப்படியோ கல்யாணம் நல்லபடியா நடந்தா சரிதான். முதல்ல அனிதா ரெடி ஆயிட்டு வந்ததும் நம்ம பரம்பரை நகைங்களை எல்லாம் அவகிட்ட கொடுக்கணுங்க.
ஆ ம்.
சம்மந்தி, ஏன் இவ்ளோ பதட்டமா இருக்கீங்க?
என்ன எப்பவுமே நம்ம கிட்ட வந்து பேசாதவரு இப்ப என்னடானா திடீர்னு சம்மந்தின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாரு.
என்ன சம்மந்தி இப்படி எதுவும் சொல்லாம ஏதோ ரொம்ப ஆழமா யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
சம்மந்தி, நீங்க ஒன்னும் பதட்டப்படாதீங்க. நான் அந்த இந்த மாதிரிலாம் இல்ல. ஒரு பொண்ணை பெத்த அம்மாவா உங்க பயம் என்னன்னு எனக்கு நல்லா புரியுது. எங்கடா நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு உள்ளுக்குள்ள பெரிய போராட்டமே உங்களுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு.
ம்
இங்க பாருங்க சம்மந்தி, நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கறேன். கண்டிப்பா என்னோட பையன் சந்தோஷ் உங்க பொண்ணு காயத்ரி கழுத்துல தாலி கட்டுவான். நான் பார்க்கதான் இவ்வளவு அமைதியா இருப்பேன். ஆனா இந்த வீட்டுல எனக்கு தெரியாம எந்த விஷயமும் நடக்காது. யார் என்ன தப்பு பண்ணாலும் என்கிட்ட வசமா மாட்டிப்பாங்க.
ம் இந்த வீட்ல உங்க பொண்டாட்டி இந்துவும் அந்த அனிதாவும் சேர்ந்து ஒரு பெரிய டிராமாவே போட்டு நடிச்சிட்டு இருக்காளுங்க. அதையே உங்களால கண்டுபிடிக்க முடியல.
என்ன சம்மந்தி, என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சம்மந்தி, நான் இப்போ உங்க கூட நின்னு பேசுனது என் பொண்டாட்டிக்கு மட்டும் தெரிய வேண்டாம். அப்புறம் அதுக்கு ஒரு பிரச்சனையை பண்ணி சாமி ஆடிடுவா.
ம்
ரொம்ப நேரம் நின்னு பேசிக்கிட்டு இருந்தா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ பிளான் பண்றோம்னு சந்தேகப்படுவா. நீங்க தைரியமா இருங்க, உங்க பொண்ணோட கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். நான் வர சம்மந்தி.
ம்.
Aarthi scans and labs blood test up to 50% off. கரெக்டான ரிப்போர்ட், கம்மியான ரேட்டு.